கால்லெல்லாம் பாரு ரத்தம். அந்த தட்டைக்குள்ளே ஓடி அந்த காலில் கட்டாயிருக்கு போ. குட்டி எங்க? குட்டி குட்டி எங்க? இப்படி எங்கே போயிட்டு வந்தீங்க ரெண்டு பேரும்? குட்டி எங்க? பிரௌனி இங்கே பாரு. குட்டி குட்டி எங்க? குட்டி எங்க? அங்கே இருக்கா? ஏன் விட்டுட்டு வந்த? எதுக்கு விட்டுட்டு வந்த? ரெண்டு பேரும் தானே ஓடுனீங்க வெளில? போயிட்டு வந்த? பதில் சொல். ம் அங்கே காலில் ரத்தம் பாரு, காலில் பாரு ரத்தம். ஒரு இடத்துல இருக்கிறது இல்லையா? இப்போதான் நான் அதை சரி பண்ணி விட்டேன், மறுபடியும் போய் இது மாதிரி பண்ணிட்டு வந்திருக்க. எதையோ போய் உழப்பிட்டு வந்திருக்கு. இன்னைக்கு நான் உங்களை வீட்டுக்குள்ளே விட மாட்டேன், வெளில தான் போட்டு வைப்பேன். எவ்வளோ குளிர்னாலும் வெளில கடங்க, அவ்வளோதான். இப்படி போய் உழப்பிட்டு வந்தால் யார் உங்களை வீட்டுக்குள்ளே விட முடியும்? ம் இந்த காலில் ரத்தம் மாதிரி எப்படி வந்துக்கிட்டே இருக்கு. குட்டியை எங்கே விட்டுட்டு வந்த? இங்கே பாரு பிரௌனி, என்ன பாரு கொஞ்சம். இந்த ஏய், குட்டியை எங்கே விட்டுட்டு வந்த? ம் ஏன் அதை தனியாக விட்டு வந்த?
அவுத்து விட்டா இப்படி ஏதாவது போய் சேட்டை செஞ்சுட்டு வர்றது. ஆ, இப்போ தான் அதுவும் சோறு கூட போட்டு கொடுத்தேன். காலில் பாருங்க, இனி அந்த மறுபடியும் அந்த புண்ணு என்னைக்கு சரியாகிறதுன்னு தெரில. பாரு எப்படி இருக்கு பாரு காலில்.